Hi subscriber, சேனலோட ஐகான், டெம்ப்ளேட், நேம்லாம் சேஞ்ச் பண்ணிட்டோம். இனி இந்த சேனலில் எந்த ஒரு ரீல்ஸு, சாங்ஸு அப்படின்னு சினிமாட்டிக் சம்மந்தமான எந்த ஒரு போஸ்ட்டுமே இந்த சேனலில் வந்து இனிமேல் இருக்காது. இந்த சேனல் அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, முழுக்க முழுக்க ரியல் எஸ்டேட் பேஸ்டாக வந்து இனிமேல் இந்த சேனல் இயங்கும். Y T properties official vlogs-ஆக மட்டுமே இனிமேல் இந்த சேனல் வந்து இயங்கும். ஓகே, இந்த சேனலில் நீங்கள் என்ன மாதிரியான போஸ்ட் பண்ணுவீங்க, வீடியோ பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பிஸ்னஸ் ஓரியன்ட் சேனலாக வந்து இருக்கும். நாங்கள் அதாவது Y.T ப்ராப்பர்ட்டிஸில் பொறுத்த வரைக்கும் என்னென்ன மாதிரியான பேஸு ப்ராப்பர்ட்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, Resale properties, residential and commercial properties, individual home and apartment பண்ணிகிட்ருக்கோம். இதை தாண்டி vacant land, farm house, gated community villas, investment properties, propers properties technical clearance, properties legal clearance, land subdivision, land patta name change, C M D A approved, residential ஜோனுக்கும் பண்ணுறோம், கமர்ஷியல் ஜோனுக்கும் பண்ணுறோம். Bank loans, உங்களுக்கு எந்த பேங்க்கில் என்ன லோன் வேணுமோ லேண்டு சம்மந்தமான லோன்ஸு அப்ரூவல்ஸ்க்கு Y.T properties official vlog வந்து சப்போர்ட் பண்ணுவோம். இதை தாண்டி பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணிகிட்ருக்கோம். நம்மகிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறுலேருந்து ஏழு பில்டர் வரைக்குமே இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டிஸ், ஒரு உங்ககிட்ட ஓன் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, அதை நீங்கள் ரீசேலுக்கு கொண்டு வரீங்க அப்படின்னாலும் அதையும் Y.T properties மூலியமாக பண்ணி கொடுப்போம். ஸோ இப்படி தான் இந்த சேனல் இனிமேல் இயங்க போகுது. இதற்கான வீடியோஸ் தான் வரப்போகுது. இப்போ நாங்கள் எந்தெந்த ஏரியாலாம் கவர் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, E C R, O M R, Perumbakkam, Medavakkam, Pallikaranai, Ottiyambakkam, Sithalapakkam, Karanai, Ponmar, இது வரைக்குமே நான் ப்ராப்பர்ட்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சரௌண்டிங்கில் இருக்கிற ரெசிடென்ஷியல், கமர்ஷியல், அப்பார்ட்மெண்ட், villas அப்படி எம்டி லேண்ட் அப்படின்னு எல்லா தரப்பு ப்ராப்பர்ட்டிஸுமே கொஞ்சம் கலந்து பண்ணிகிட்ருக்கோம். இதற்கான அப்ரூவல் அதிகமாகவே வந்து கொடுத்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரியான வீடியோஸும் இது சம்மந்தமான இதுக்கு ரிலேட்டடான போஸ்ட்டு மட்டும்தான் இனிமேல் இந்த சேனலில் போஸ்ட் பண்ணப்படும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Y.T property official vlogs-ல இருந்து Yasar Tharik.